பருப்பு, பாமாயில், சர்க்கரை கொள்முதலில் 2028 கோடி ரூபா முறைகேடு. இப்போ நம்ம பேசிட்டு இருக்க இந்த நேரங்க, இன்னைக்கு நாள் 10 கோடி ரூபா லாஸ் இந்த டிரான்ஸ்போர்ட் டெண்டர் ஒரு நாளைக்கு. வயிறு எரியுமே எரியாது. அவன் மூட்டை தூக்கி கல்லை உடச்சி கடைநிலை பணிகளை பண்ணிக்கிட்டு ஏதோ ஒன்று அரசு நமக்கு செய்யாதா அப்படின்னு ஒரு நம்பிக்கையில தான் இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட போய் நீங்கள் சுரண்டுறீங்க அப்படின்னா ஏன் கிறிஸ்டி நிறுவனத்துக்கு மட்டும் ஏன் திரும்ப ஃபேவரிசம் பண்ணுறீங்க? நீங்கள் முதுகெலும்புள்ள ஆட்சியாளர்கள்னா இப்போ என்கொயரி ஸ்டார்ட் பண்ணுங்க. 2028 கோடி. கர்நாடகாவை சார்ந்த ஒரு எம்பி, அவர் ஃபுட் கார்பரேஷன் இந்தியாவில் உணவு வழங்கல் துறையில் நுகர்பொருள் வாணிப கழகத்தில் அங்கே அமைச்சரானதுக்கு பிறகு தான் கிறிஸ்டி குமாரசாமி அவர்களுக்கு இந்த டெண்டரை ஒதுக்கிறதுக்கு ஒரு வாரத்தில் ப்ரெஷரைஸ் பண்ணுறாங்க. டிஎம்கேவும் பிஜேபியும் ஏறக்குறைய ஒன்றா தான் செயல்படுறாங்க. திமுக அரசு மேலருடைய ஒன்றிய அரசு பயப்படல. இன்றைக்கி ஒரு சுமோட்டோவாக என்கொயரி போடுங்க. டெண்டர் டிரான்ஸ்பரன்சி ஆக்ட் என்ன சொல்லுது? அதிகபட்சம் 180 நாட்களுக்கு நீங்கள் விலை வைக்கணும். ஒரு 6 மாதத்துக்குள்ளே நீங்கள் கொடுக்கணும். 6 மாதம் ஆயிடுச்சுன்னா ஒன்றும் விலை ஏறி இருக்கும், இல்லை இறங்கியிருக்கும், இன்ஃப்ளேஷன் நடந்திருக்கலாம். அப்போ நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? விதிப்படி டெண்டரை ரத்து பண்ணியிருக்கணும். டெண்டரில் 2025 வரைக்கும் தான் அறிவிச்சுட்டு நீங்கள் எப்படி 26 வரைக்கும் ஒர்க் ஆர்டர் கொடுப்பீங்க? ஒவ்வொரு முறையும் போய் போராடுறோம். நீதிமன்றத்துக்கு போய் அவங்க Charge sheet ஃபைல் பண்ண சொன்னாங்க. நீதிமன்றம் அரசுக்கு சொல்லி கண்டெம்ட்டுக்கு போய் கண்டெம்ட்டுக்கு கண்டெம்ட் போயிருக்கோம். Charge sheet ஃபைல் பண்ணுறதுக்கு 3 வாரம் 4 வாரம் அவகாசம் கொடுத்துச்சு. முன்னாள் உள்ளாட்சித்துறை அமைச்சர் வேலுமணி அவர்கள் மீது Charge sheet ஃபைல் பண்ண சொல்லி ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் அப்போது இங்கே அதிமுக, திமுக, பிஜேபி எந்த வேறுபாடும் கிடையாது. ஊழல் செய்யும் போது நாம் எல்லோருமே ஓரணியில் இருக்கோம். ஓரணியில் திரளும் தமிழ்நாடே. எதுக்கு ஊழல் என்றால் ஓரணியில் திரளும் தமிழ்நாடு.
வணக்கம் சார்.
வணக்கம்.
பல கைதுகள், பல தடைகள் எல்லாத்தையும் தாண்டி மக்களுக்கான நேர்மையான அரசு, ஊழல் இல்லாத அரசு உருவாக்கணுன்ற உங்களோட முன்னெடுத்த போராட்டங்கள் எல்லாத்தையும் தாண்டி மக்கள் விழிப்புணர்வு எல்லாத்துக்கும் மரியாதையும் நன்றியும் சார். முதல்ல அறப்போர் இயக்கம் 10 வருஷம் ஆயிருக்கு, அதுக்கும் வாழ்த்துக்கள்.
Yes, thank you. So volunteer அவங்க எல்லாமே
ஆனால் இப்படிப்பட்ட சூழலில் இன்னைக்கு மக்கள்கிட்ட வந்து நம்ம போய் நார்மலாக கேட்டோன்னா யார் யார் ஆட்சிக்கு வந்தாலும் ஊழலுன்றது நார்மலாக தானே இருக்குன்னு நார்மலைஸாக பேசுகிறாங்க. அந்த இதுவை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னா, எப்போ நம்ம கேட்டாலும் இது ஒன்று இருக்குது மக்கள்கிட்ட.
உண்மையிலேயே நீங்கள் 10 வருஷம் சொல்கிறது ஒரு பெரும் பயணம் தான். அதுக்கு டீம் அண்ட் வாலண்டியர்ஸ் அவங்களோட பெரும் சப்போர்ட்டு தான். இன்றைக்கி நீங்கள் கைது சொன்னீங்க இல்லையா, ஒவ்வொரு விஷயத்துக்கு பின்னாலும் ஏதோ ஒரு வகையில் நெருக்குதல் இங்கே இருக்குது. அது அதிமுகவாக இருந்தாலும் திமுகவாக இருந்தாலும் அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. 2 பேருமே கரப்ஷனுக்கு ரொம்ப அருகாமையில் இருக்கிறாங்க. நடவடிக்கை எடுக்கவும் தயங்குறத வெளிப்படையாகவே தெரியுது. இப்போ இந்த தொடர் பயணத்தில் வேறு வேறு இடங்களில் நம்ம வரும்போது முக்கியமானது நம்ம ஏன் உறுதியாக இருக்கிறோன்னா நம்ம உண்மை பக்கம் இருக்கிறோம். இது எல்லாமே அரசு ஆவணங்கள், நம்ம வாங்கியிருக்கிற தகவல் எல்லாம் ஆர்டியில் வரக்கூடிய ஆவணங்கள். சட்டம் என்ன சொல்லியிருக்கோ அதை தான் நம்ம கேட்குறோம். ஒரு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக அரசு சட்டப்படி நடவடிக்கை எடுங்கன்னா என்ன பண்ணியிருக்கணும்? அவங்க வேலையை நம்ம மிச்சம் பண்ணியிருக்கோம். அப்போ உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்ல. ஆனால் FIR ஏன் டிலே பண்ணுறாங்க?
ஏன் விசாரணை மேற்கொள்ள மாட்டேன்றாங்க? விசாரணை மேற்கொண்டு ஏன் மேல் நடவடிக்கை கொண்டு போக மாட்டேன்றாங்க? இல்லையா FIR போடுறது டிலே, FIR போட்டாலும் Charge sheet போடுறது டிலே, இல்லை அவங்களை கன்விக்ட் பண்ணி தண்டனை வாங்கி கொடுக்கறது டிலே. அப்போ என்னென்னா இவங்க பெரும்பாலுமே ஊழலோட கைகோர்த்து நிற்கிறத வெளிப்படையாக பார்க்குறோம்னு வச்சுக்கோங்க.
எதிர்கட்சியாக இருக்கும் போது என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போது ஊழலை வெளியில் கொண்டு வந்ததுக்கு வந்து அது வரவேற்கத்தக்கதுன்னு சொல்கிறாரு. ஊழலை ஒழிப்பேன்னு சொல்லி சிஎம் ஆனதுக்கப்புறமா சொன்னார். இப்போ இந்த கிறிஸ்டி ஊழல் அந்த இதில் அத்தனை இதுவாயிருக்கு, நீங்கள் போராட்டம் பண்ணி கைதெல்லாம் பண்ணியிருக்காங்க. அப்போ ஒரு மனநிலை, இப்போ ஒரு இது, இந்த டபுள் ஸ்டாண்டர்ட் இருக்குல்ல, அது என்னன்னு பார்க்குறீங்க நீங்கள்?
இதே திமுக அரசு பதவியேற்கிறதுக்கு முன்பாக அதிமுக அரசில் பருப்பு, பாமாயில், சர்க்கரை கொள்முதலில் விலை கூடுதலாக இருந்தது. அதில் 2028 கோடி ரூபா முறைகேடு. அதை நம்ம வெளிப்படுத்தணும். நீங்கள் அதை வழக்கு நோக்கி நகர்த்தி, FIR நோக்கி நகர்த்தி தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது யார் செஞ்சிருக்க வேண்டியது? 2028 கோடி ஊழலுக்கான ஆதாரங்களுடைய ஒப்பந்த ஆவணங்கள் உட்பட எல்லா விவரங்களையும் கொண்டு வந்ததுக்கு பிறகு உடனடியாக என்ன பண்ணியிருக்கணும்? சரிங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்துட்டோம், அவங்கள பற்றி விசாரிக்கிறோம், நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா? ஆனால் இவங்க ஆட்சிக்கு வந்த ஒரே வாரத்தில், அதே வாரத்தில், பதவியேற்ற அதே வாரத்தில் அதே கிறிஸ்டி நிறுவனம் வர்றாங்க, திரும்ப டெண்டரில் கலந்துக்கிறாங்க, மார்க்கெட் ரேட்டை விட கூடுதலாக. நம்ம உடனடியாக இதை வெளியில் எடுத்து சொன்னதுக்கு பிறகு உடனடியாக அந்த டெண்டர் ரத்து செய்யப்படுது, புதிய டெண்டர் அறிவிக்கப்படுது. அடுத்த ஓரிரு வாரத்தில் அதே கிறிஸ்டி நிறுவனம் 95 ரூபா கொடுக்க வேண்டியது 65 ரூபாய் கொடுக்குறாங்க, 105 ரூபாய் கொடுக்க வேண்டியது 85 ரூபாய் கொடுக்குறாங்க. எப்படி சாத்தியம்? அப்போது ஒரு மாதத்துக்கு 100 கோடி ரூபாய் இன்றைக்கி நம்ம மிச்சம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த ஒரு ஒற்றை கேள்வினால திமுக அரசு பதவியேற்ற உடனே நாம் அதை வெளியிட்டதுனால ஆட்சிக்கு வந்தாச்சுல ஏதாவது செய்யணும் இல்லையா, வந்த உடனே கேள்வி பெருசாயிர போதோ அப்படின்றதுக்காக உடனடியாக அந்த டெண்டர் ரத்து பண்ணாங்க. அதே நிறுவனம் உங்கள்கிட்ட இப்போ எவிடன்ஸ் இருக்குல்ல, போன ஆட்சியில் இவங்க இந்த ரேட்டு கொடுத்தாங்க, நீங்கள் பதவியேற்கும் போதும் டெண்டரில் இந்த ரேட்டு கலந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு 105 ரூபா வச்சுக்கோங்க, 105 ரூபாய் கலந்துக்கிட்டு இருக்காங்க. டெண்டரை ரத்து பண்ணி திரும்ப போடும்போது 85 ரூபா 95 ரூபாய்க்கு தர்றாங்கன்னா உங்களுக்கு என்ன வந்திருக்கும்? சந்தேகம் வந்திருக்கணுமா இல்லையா? என்னப்பா போன வாரம் கலந்துக்கிட்ட இந்த ரேட் இருந்தது, இப்போ நீ அதே ரேட்டை 85 ரூபாய்க்கு கொடுக்குறியே, அப்போ இதுக்கு முன்னால் ஏதாவது பண்ணியிருக்கேன்னு விசாரிச்சிருக்கணுமா இல்லையா? ஆனால் அதே நிறுவனத்துக்கு ஆர்டர் கொடுத்துருக்கு. ஓ, நமக்கு என்ன, ஆட்சிக்கு முன்பாக ஒரு ரேட்டு, ஆட்சியில் அந்த டெண்டர் ரத்து பண்ணி திரும்ப போடுறாங்கன்னா சக்கரபாணி அமைச்சர் அவர்களுக்கு தெரியாதுன்னு நீங்கள் நம்ப சொல்கிறீங்களா?
கண்டிப்பாக தெரிஞ்சுதான்.
சொல்கிறீங்களா? தெரியாது, நமக்கு தெரியாது. இப்போ ஒரு சட்டமன்ற கூட்டத்தொடரில் அந்த வருஷம் இறுதியில் அறிவிக்கிறார், திமுக அரசு பதவியேற்றத்துக்கு பிறகு இந்த நுகர்பொருள் வாணிப கழகம் சார்பாக கொள்முதல் செய்யறதுல விலை குறைத்து கடந்த அதிமுக ஆட்சியை காட்டிலும் விலை குறைத்து மாதத்திற்கு 100 கோடி ரூபா மிச்சம். யாருனால மிச்சம்? வாலண்டியர்ஸுங்க, மக்களுங்க, நம்மளை போல சமூகம்.
வாலண்டியர்ஸு அவங்க எல்லாம் சேர்ந்து வெளியில கொண்டு வந்து கேட்டது
நம்ம கேட்ட வாய்ஸ் வெளில போகிறதுக்கு உங்களை போல ஊடகம்லாம் ஒரு பெரிய காரணம். அவங்க தொடர்ந்து பேசுனதுனால தான் அந்த மாற்றம் நடந்தது. இது அறப்போரும் ஒரு தனிப்பட்ட நபர்னாலோ தனிப்பட்ட அமைப்புனாலேயோ இல்லை.
எல்லாரும் வாலண்டியர்ஸ் எல்லாம் சேர்ந்து இது பண்ண கலெக்டிவாக
அப்போது ஒரு கலெக்டிவ் தான். இப்போ இந்த வாய்ஸ் பெருசாக வந்து நீங்கள் 100 கோடி ரூபா மாதத்துக்கு மிச்சம் பண்ணுறீங்க, நீங்களே சட்டமன்றத்தில் சொல்கிறீங்க. ஒரு வெக்கம் வேணாமா சார்? அடுத்த ஆட்சிக்கு வந்து போன ஆட்சியில் 2028 கோடி முன்னால் ரேட் இருக்குது, மாற்றி கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரு FIR போட்டுக்கணுமா இல்லையா? ஏன் கலந்துக்கல? அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் அமைதியாயிட்டாங்களா? அதுக்கப்புறம் ரேஷனில் டிரான்ஸ்போர்ட் டெண்டர்னு சொல்லுவோம். அதாவது இப்போ ஒரு நெல் இருக்குன்னா இப்போ ரேஷன் கடைகள் போகிறதுக்கு முன்பாக ஒரு 3-4 இடங்களுக்கு ரொட்டேட் ஆகும். இப்போ உதாரணத்துக்கு வயல்ல இருந்து குடோனுக்கு கொண்டு வருவாங்க, குடோன்ல இருந்து மில்லுக்கு போகும், அங்கேருந்து அந்த உமியெல்லாம் நீக்கப்பட்டு திரும்ப குடோனுக்கு வரும், குடோன்லேருந்து ட்ரெயினுக்கு போகும்.
குடோனுக்கு வருவாங்க.
ட்ரெயினுக்கு ஏன் போகுதுன்னா வேறு வேறு மாவட்டங்களுக்கு, தமிழ்நாடு முழுசும் ட்ரெயின் வழியாக வேறு வேறு மாவட்டம்.
முழு
அப்புறம் அங்கேருந்து அந்த மாவட்டத்துலேருந்து திரும்ப குடோனுக்கு போகும், திரும்ப டிஸ்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய சென்டருக்கு போகும், ரேஷன் கடைகளுக்கு போகும். இப்போ இது போன்ற போக்குவரத்துகளுக்காக தான் ஒரு டெண்டர் போடுறாங்க.
டெண்டர் போடுறாங்க.
இதில் SORனு சொல்லுவோம், ஸ்கெட்யூல் ஆஃப் ரேட். ஒரு அரசு, தமிழ்நாடு அரசை சார்ந்த அலுவலர்கள், சென்ட்ரல் ஒன்றிய அரசு சார்ந்த அலுவலர்கள், இவங்கெல்லாம் உட்கார்ந்து தான் ஒரு ஸ்கெட்யூல் ஆஃப் ரேட்டை அரைவ் பண்ணுறாங்க. 285 ரூபாய் 8 கிலோமீட்டருக்கு அப்படின்னு. இப்போது டெண்டர் அறிவிக்கிறீங்க, வர்றாங்க. அப்போ என்ன பண்ணியிருக்கணும்? ரேட்டு இது கட்டுப்படி ஆகலைங்க, இது பொருந்தாது அப்படின்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணணும், இல்லை டெண்டரை கேன்சல் பண்ணணும். 595 ரூபாய்க்கு எப்படி கொடுப்பாங்க? 285 ரூபாய்க்கு இருக்கிறத 590 ரூபா, 570 ரூபா, 580, 605 எப்படி கொடுப்பீங்க? யார் வீட்டு காசு? இந்த டெண்டர் கொடுக்குற முதல் நாள் வரைக்கும் 315 ரூபா, 325 ரூபாய்க்கு லோக்கல் லாரியை ஓட்டக்கூடியவங்க இயக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பேப்பர் சைன் ஆன அடுத்த நாள்ல இருந்து அதே லாரிக்காரங்க தான் கொண்டு போக போகிறாங்க சப்கான்ட்ராக்ட் வச்சு. ஆனால் என்ன ரேட்டு? 600 ரூபா.
600 ரூபாய்
285 ரூபா இல்லை 595 ரூபாய் கொடுக்குறீங்கன்னா 310 ரூபா யாருக்கு போய் சேருது? ஒரு நாளில் எப்படி மாறும் விலை? அண்ட் மோரோவர் அந்த டெண்டரில் என்ன முறைகேடுனா, இந்த டெண்டர் போட்டது 2023லேருந்து 25 வரைக்கும், 2023 ஜூலைலேருந்து 2025 ஜூன் வரைக்கும், இப்போ 2-3 மாதத்துக்கு முன்னால் இல்லையா, அது வரைக்குமான டெண்டர்.
ஜூன் வரைக்கும் இப்போ
நம்ம இந்த ஏற்கனவே இந்த டெண்டரை டிரான்ஸ்போர்ட் டெண்டர் கிறிஸ்டி நிறுவனத்துக்கு கொடுக்குறாங்கன்னு அப்போ நம்ம கடிதம் அனுப்பணும். முன்னால் இந்த டெண்டர் அறிவிக்கப்பட்ட காலகட்டத்தில் உடனடியாக அந்த டெண்டரை ஹோல்டு பண்ணிட்டாங்க. As per the tender norms, tender transparency act என்ன சொல்லுது? அதிகபட்சம் 180 நாட்களுக்கு நீங்கள் விலை வைக்க முடியும். இன்றைக்கி டெண்டர் அறிவிச்சிட்டீங்க, திறக்கிறீங்க, இல்லை ஒர்க் ஆர்டர் கொடுக்கறத ஏதோ ஒரு காரணத்தில் ஒரு 6 மாதத்துக்குள்ளே நீங்கள் கொடுக்கணும். 6 மாதம் ஆயிடுச்சுன்னா ஒன்றும் விலை ஏறி இருக்கும், இல்லை இறங்கியிருக்கும், இன்ஃப்ளேஷன் நடந்திருக்கலாம். அப்போ நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? விதிப்படி டெண்டரை ரத்து பண்ணியிருக்கணும்.
ரத்து பண்ணியிருக்கோம்.
பட் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா 2024 அவங்களுக்கு ஒர்க் ஆர்டர் கொடுக்குறாங்க. 2023 போடப்பட்ட டெண்டருக்கு 2024 ஆர்டர் கொடுத்து அதை 2026 வரைக்கும், அடுத்த ஆண்டு வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க.
3 போட்ட இதுக்கு 2024 தான் ஒர்க் ஆர்டர் கொடுக்குறேன்.
நம்ம என்ன கேள்வி கேட்குறோன்னா, ஏற்கனவே கொடுத்த ரேட்டு நீங்கள் 300 ரூபா கூடுதலாக கொடுத்துருக்குறீங்க. அப்படி பார்த்தா நமக்கு ஆண்டுக்கு 400 கோடி ரூபாய் இழப்பு. இப்போ இந்த as per the tender norms, நீங்கள் டெண்டரில் 2025 வரைக்கும் தான் அறிவிச்சுட்டு நீங்கள் எப்படி 26 வரைக்கும் ஒர்க் ஆர்டர் கொடுப்பீங்க?
ஒர்க் ஆர்டர் கொடுக்குறேன்.
நீங்கள் அதுக்கு திரும்ப டெண்டர் போட்டு தானே கொடுக்க முடியும். நீங்கள் எப்படி கொடுப்பீங்க?
ம்
அப்போ விதிகளுக்கு முரணா, சட்டத்துக்கு முரணா தானே.
முரணா செயல்படும்.
இப்போ நம்ம அந்த அமைச்சர் கேள்வி கேட்போமா இல்லையா?
கண்டிப்பாக
யார் காசுல சார் நீங்கள் சேலரி வாங்குறீங்க?
வாங்குறீங்க.
யார் காசுல சார் அமைச்சராக போய் சட்டமன்றத்தில் உட்காருங்க? யாருக்காக போய் உட்காருங்க? மக்கள் காசு தானே.
மக்களுக்காக தான்.
100 கோடி ரூபா மிச்சம் நீங்கள் சட்டமன்றத்தில் அறிவிக்கிறீங்களே, இழந்த 100 கோடி ரூபா, இழந்த பல கோடி ரூபாய்க்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? அப்போ இவர் யாருக்கு வேலை செய்ய, கிறிஸ்திக்கு வேலை செய்கிறாரா மக்களுக்கு வேலை செய்கிறாரான்னு கேள்வி கேட்போமா இல்லையா? இது முதலமைச்சர் இது வரைக்கும் தெரியலன்னு நம்ம நம்பணும். முதலமைச்சருக்கு தெரியாது, அங்கே இருக்கக்கூடிய சக்கரபாணி உணவு வழங்கல் துறை அமைச்சருக்கு தெரியாது, IAS அதிகாரிகளுக்கு, கோபால் அவர்களுக்கு தெரியவே தெரியாது. அவங்கெல்லாம் நல்லாவே செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, நம்ம நம்பிக்கிட்டே இருக்கோம். மக்கள் பாவங்க. உண்மையாகவே நீங்கள் ரேஷன் கடையில் போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப சில கடைகளில் நல்லா அரிசி கிடைக்குது, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் கிராமங்களில் கடைநிலையில் இருக்கக்கூடிய விளிம்பு நிலை மக்கள் வாழக்கூடிய பகுதிகளை பார்த்தீங்கன்னா அரிசிக்கு இன்றைக்கி போனாங்கன்னா 10 நாள் கழிச்சுவான், சர்க்கரை 20 நாள் கழிச்சுவான், 20ஆம் தேதிக்கு மேலே போனால் மாதம் பிறந்துவான்.
மாதம்
அவங்களுக்குள்ள என்டைட்டில்மெண்ட் இருக்கணுமா இல்லையா? உங்களுக்கு உங்கள் ரேஷன் கார்டு நீங்கள் தான் அந்த ஆப்பில் கொடுத்துருக்கீங்க, உங்கள் நம்பரை போட்டால் ரேஷன் கார்டில் வந்துடுது. இத்தனை கிலோ அரிசி, இத்தனை கிலோ சர்க்கரைன்னு என்றைக்கு போனாலும் இருக்கணுமா இல்லையா? அப்போ ஏன் இல்லை? என்ன லூப்பில் என்ன தான் பிரச்சனை? அவன் ஏன் வேற சொல்லி நீங்கள் எங்கேயாவது கொள்ளை அடிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. அப்போ மக்களை ஏமாற்றிக்கிட்டே இருக்கிறது தானே இவங்க வேலையாக இருக்குது. நம்ம இப்போவும் என்ன கேட்குறோம்? நாங்கள் சொன்னது பொய்ன்னு கூட வச்சுக்கோங்க. டெண்டர் டாக்குமெண்ட் டேட்டா இருக்குது. மூணே மூணு நிறுவனங்கள் தான், மூணே மூணு நிறுவனங்கள் தான் போட்டி போட்டிருக்கு. இருக்கிற அத்தனை டெண்டரும் எடுத்து பார்க்க சொல்லுங்கள். ஒரு சில டெண்டரில் தான் ஒரு 2-3 பேர் கூடுதலாக போட்டி போட்டிருக்கிறாங்க.
மற்றபடி பார்த்தா அந்த 3 நிறுவனங்கள் தான் இருக்கு.
மூணே நிறுவனங்கள் தான். மூணே நிறுவனங்கள் எப்படி உங்களுக்கே சந்தேகம் வந்திருக்க வேண்டாமா? இத்தனை மாவட்டங்களுக்கு ஏன் இந்த நிறுவனங்களை மட்டுமே வருது? ஒன்று டெண்டரை அஸ் பர் the norms ரத்து பண்ணியிருக்கணும், அதையும் பண்ணல.
அதையும் பண்ணலை.
வருஷத்தில் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்கீங்க, விதியிலே இல்லாமல், அதுவும் தவறு.
இல்லாமல்
இன்னொன்று மார்க்கெட் ரேட்டோட 300 ரூபா கூடுதலாக இருக்குது.
கூடுதலாக இருக்குது.
இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க இந்த நேரங்க, இன்னைக்கு நாள் 10 கோடி ரூபா லாஸ் இந்த டிரான்ஸ்போர்ட் டெண்டர் ஒரு நாளைக்கு. வயிறு எரியுமே எரியாது. அவன் மூட்டை தூக்கி கல்லை உடச்சி கடைநிலை பணிகளை பண்ணிக்கிட்டு ஏதோ ஒன்று அரசு நமக்கு செய்யாதா அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் தான் இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட போய் நீங்கள் சுரண்டுறீங்க அப்படின்னா கிறிஸ்டின் நிறுவனத்துக்கு மட்டும் ஏன் திரும்ப ஃபேவரிசம் பண்ணுறீங்க? நீங்கள் முதுகெலும்புள்ள ஆட்சியாளர்கள்னா இப்போது என்கொயரி ஸ்டார்ட் பண்ணுங்கள். 2028 கோடி FIR போட சொல்லி 2018லேருந்து ப்ரெஷர் பண்ணிகிட்டு இருக்கோம். இது வரைக்கும் போதுமான முயற்சிகள் இல்லை, வழக்கை நோக்கி நகர்த்திட்டு இருக்கோம். நீங்கள் FIR direction கேட்கும். அப்போ அரசு யாருக்கு வேலை செய்யுது?
கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு மட்டும்தான்ற மாதிரி இருக்குது. அவங்களுக்கு கொள்ளையடிச்சு அதான் கிறிஸ்டி
சில பேருக்கு மட்டும்தான், அந்த கிறிஸ்டி குமாரசாமி போன்ற நபர்களுக்கு மட்டும்தான். நம்ம அதே தான் திரும்பவும் கேட்குறேன். இதே ஒப்பந்ததாரர்கள் இப்போ ஸ்ட்ரைக் பண்ணாங்க, இவங்களால எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது, நாங்கள்லாம் பெருவாரியான லாரி ஓட்டுநர்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க, மில்லில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது சரியான இப்போது இங்கே வரக்கூடிய ஒதுக்கக்கூடிய தொகை ஊழல் வழியினால் அடிச்சுட்டு போகிறதுனால தான் மக்களுக்கு கிடைக்க வேண்டிய என்டைட்டில்மெண்ட் ப்ராப்பராக போய் சேர மாட்டேங்குது.
இன்னொன்று, ரேஷன் கடையில் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் இந்த பொருளை வாங்கிக்கோங்க அந்த பொருளை வாங்கிக்கோங்க கூடுதலாக அங்கே வேறு நிர்பந்திக்கிறதாலாம் கேள்விப்படும். ஏன் ஒரு புழு புழுத்து போன அரிசி கொடுக்குறாங்க, சரியாக மக்கள் அன்றாடம் அதை பயன்படுத்துறதுக்கான அரிசியாக வச்சிருக்க முடியல. அந்த மாதிரி ஏன் அவ்வளோ தரம் இல்லாமல் கொடுக்குறீங்க? இந்த காசை மிச்சப்படுத்துனீங்கன்னா நல்ல தரமான அரிசி கொடுங்க. இதில் இன்னொன்றும் கூட கேள்விப்படுறோம், இங்கே அரிசி வாங்குறது பதிலாக வெளி மாநிலம் தான் வாங்கினா இன்னும் கம்மியாக, அதெல்லாம் வேறு நடக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க.
இப்போது அதே மாதிரி என்னன்னா வந்து வெளியில வந்து இவங்க நாங்கள் வந்து இப்போ பாஜகவை எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக என்ன செய்யுதோ அவங்க மாநிலங்கள்லையோ இல்லை அதே மாதிரி அவங்களுக்கு கார்பரேட்டுக்கு எப்படி துணையாக இருக்குதோ அதே பாஜக ஆதரிக்கிற அதே நிறுவனங்கள் தான் இங்கேயும் வரும்போது திமுகவும் அதே தான் பண்ணுது. மறைமுகமாக என்ன பண்ணுறாங்கன்னா நாங்கள் எதிர்க்கிறோம் நேரடியாக காட்டிட்டு மறைமுகமாக உள்ள கை குலுக்கிக்கிட்டு அவங்க அதே இதில் தான் போயிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
நார்மலாக என்ன ஆகும்னா அப்போ கடைசி வரைக்கும் வந்து இங்கே போராடுற மக்களுக்கு எதுவும் கிடைக்கவே கிடைக்காதா? இப்போ ஏன்னா அரசும் என்ன பண்ணுதுன்னா கார்ப்பரேட் வந்ததுன்னா கார்ப்பரேட்டோட வசதிகளுக்கும் அவங்களோட முதலீடுகளை இது பண்ணுறதுக்கு மட்டும்தான் போகுது. அப்போ மக்கள் இதே நிலைமையில தான் இருக்கணுமா, இல்லை அதுக்கு என்ன மாதிரி நீங்கள் உங்களோட தீர்வாக சொல்லுவீங்க?
நீங்கள் சொன்னதில் இப்போ இந்த ரேஷன் கரப்ஷனே எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து அந்த கமிட்டியில் எஸ்ஓஆர் அரைவ் பண்ணக்கூடிய கமிட்டியில் அப்ரூவ் பண்ணக்கூடிய கமிட்டியில் ஒன்றிய அரசினுடைய ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவில் ஒரு அதிகாரி இருக்கு. இங்கே கர்நாடகாவை சார்ந்த ஒரு எம்பி, அவர் ஃபுட் கார்பரேஷன் இந்தியாவில் உணவு வழங்கல் துறையில் நுகர்பொருள் வாணிப கழகத்தில் அங்கே அமைச்சரானதுக்கு பிறகு தான் கிறிஸ்தி குமாரசாமி அவர்களுக்கு இந்த டெண்டரை ஒதுக்கிறதுக்கு ஒரு வாரத்தில் ப்ரெஷரைஸ் பண்ணுறாங்க. அவர் பிஜேபி கர்நாடகா அங்கே இருக்கக்கூடியவர்.
ம். கர்நாடகா.
இதே நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருக்கு நேரடியாக டொனேட்டே பண்ணியிருக்காங்க. 5-6 கோடி ரூபா டொனேட் பண்ணியிருக்காங்க. பிஜேபிக்கே டொனேட்டே பண்ணியிருக்காங்க. எதுக்காக டொனேட் பண்ணுவாங்க கார்பரேட்ஸ் சொல்லுங்கள்? அது ஒரு பக்கம். இங்கே இந்த இதிலே எடுத்துக்கங்களேன், இன்னைக்கு அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவிலேருந்து ஒன்றிய அரசுலேருந்து கலந்து கொண்ட நபர் இவர், வெளியிட சொல்லுங்கள். இல்லை அவர் தான் இந்த எஸ்ஓஆர் அப்ரூவ் பண்ணார், அவர் மீது ஒரு நோட்டீஸை விட சொல்லுங்க பாப்போம், தைரியம் இருந்ததுன்னா. அவ இவங்களுக்குள்ள அந்த இணைப்பு எல்லாமே இருக்க தாங்க செய்யுது. அதை வந்து நீங்கள் அதான் அடிச்சுக்கிறதுக்கு ஊழல் பண்ணுறதுக்கு எங்களுக்கு கட்சிகள் பேதமில்லை, ஊழல் பண்ணுறதுக்கு கட்சிகள் பேதமில்லை அப்படின்ற ஒரு கோணத்தில் தான் எங்களுடைய டிஎம்கேவும் பிஜேபியும் ஏறக்குறைய ஒன்றா தான் செயல்படுறாங்க. இங்கே அவங்களுக்கு எந்த வேறுபாடுமே தெரியலை. ஏன்னா ஒரு நடவடிக்கை கூட எடுக்கலை. இதுக்கு முன்னால் நம்ம வெளியிட்ட நிலக்கரி கொள்முதல் எடுத்துக்கோங்க. இப்போ திமுக அரசுக்கு ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரே ஒரு கேள்வி தாங்க கேட்டோம். இங்கே வந்திருக்கக்கூடிய அதானி அவர்கள் சித்தரஞ்சன் சாலையில் யாரை சந்தித்தார்? ஒரு சாதாரண கேள்வி. இந்தியாவினுடைய ஒரு பெரிய முதலாளின்னு வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார். யார் பந்தோபஸ்து கொடுத்தது? திமுக அரசுடைய காவலர்கள் தான் பந்தோபஸ்து கொடுக்குறாங்க.
காவலர்கள் தான்.
சித்தரஞ்சன் சாலை வரைக்கும் போனது எல்லா தொலைக்காட்சியிலும் இருக்கு. யாரை சந்திச்சாரு? அதை சொல்றதுக்கு 4 நட்சத்திரம் பார்த்து பல வாரங்களுக்கு பிறகு அவர் என்ன சந்திக்கலையே அப்படின்னு ஒரு அறிக்கை. எதுக்கு இது?
அப்போ யாரை சந்திச்சாரு? அப்போ ஒரு முதலமைச்சர் கூட தெரியாமல் சந்திக்கிற அளவுக்கு என் வீட்டு பைசாவில் என்னோட உழைப்புல ஊதியம் வாங்கிட்டு இருக்க நீங்கள், மக்களாக ஆட்சி செய்யக்கூடிய நீங்கள் யாரை சந்தித்தார்ன்ற கேள்விக்கு ஏன் இவ்வளோ தயக்கம்? அப்போ பிஜேபி அரசுக்கும் இவருக்கும் இணைப்பு இருக்கா இல்லையா?
இணைப்பு இருக்கு.
ஸோ அதானி குறித்து ஒரு வார்த்தை சொல்ல சொல்லுங்க. அதானி மொதானி விமானிலாம் டயலாக் விட்டார் டெபுட்டி சிஎம். ஒரு FIR போட சொல்லுங்க நிலக்கரி கொள்முதல்ல. நான் இன்னொன்று சொல்கிறேன், அமெரிக்காவோட நீதிமன்றத்தில் ஒரு அறிக்கை தாக்கல் பண்ணதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அங்கே ஒரு ரிசர்ச் ஃபார்ம் வந்து இந்த மாதிரி அதானி நிறுவனம் இந்தியா முழுசும் இருக்கக்கூடிய ஒரு 5-6 மாநிலங்களுக்கு இந்த சோலார் கொள்முதலுக்கு ஏதோ ஒரு பரிசு பொருள்லாம் கொடுத்துருக்காங்கன்னு அவங்க ஆதாரத்தோட விட்டு வச்சாங்க. அதில் பக்கம் 18, 19, 20 இந்த பக்கங்களில் பாருங்கள், தமிழ்நாடு மின்சாரத்துறை வாரியம் சம்பந்தமான ஒரு பொது ஊழியரை சந்திச்சிருக்கிறாங்கன்னு அதில் டிரைவே பண்ணியிருக்கிறாங்க இருக்கிறாங்க. நம்ம என்ன கேட்குறோம்? திமுக அரசு மேலருடைய ஒன்றிய அரசுக்கு பயப்படல இல்லை, இன்னைக்கு ஒரு சுமோட்டோவா என்கொயரி போடுங்க. அமெரிக்கக்காரன் காரி துப்புறான், நமக்கு இருக்கா இல்லையா? மற்ற மாநிலங்களையும் தான் நடக்குது, நம்ம மாநிலம் நம்ம எங்கேயாவது சரியாக நடக்கணும்ல. அப்போ நாம் என்ன பண்ணுறோம் பாருங்க, அமெரிக்கா நீதிமன்றத்தில் தமிழ்நாடு மின்சார வாரியத்துடைய பேர் கெட்டு போயிருச்சு, நான் ஒரு சுமோட்டோ என்கொயரி போடுறேன், விசாரிங்க. அதானி யார் வந்து இந்த எந்த பொது ஊழியரை சந்திச்சாரு அதை இன்னைக்கு சொல்லுவாரா? சிவசங்கர் இப்போ மின்சாரத்துறை அமைச்சராக இருக்கிறார், சொல்ல சொல்லுங்க. முன்னால senthil balaji இருந்தார், அவர் தியாகி வேற. இதே Karur இல் எலெக்ஷனுக்கு முன்னால் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னார்? இங்கே ஒருத்தர் இருக்கிறார், ஒரு ஃபார்முலா வச்சிருக்கிறார் அப்படின்னு சொன்னார். எப்படி இங்கே வந்ததுக்கு பிறகு அப்படியே தியாகி ஆயிட்டாருன்னு தெரியலை. அங்கே வந்து எப்படி கரப்ஷன், ஒன்றிய அரசை பொறுத்த வரைக்கும் எப்படி கரப்ஷனுக்கு இங்கே வந்து சேர்ந்ததுக்கு பிறகு மாறுறாங்களோ அதே போல் இங்கேயும் தானே மாறுறதா காமிக்கிறோம். அதுக்கு முன்னால் வரைக்கும் திட்டுறாரு, இப்போ தியாகி ஆயிட்டாரு.
தியாகி ஆயிட்டார்.
என்ன ஒரு வாரத்துக்குள்ள உடனே பொறுப்பு கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? இப்போ நமக்கு என்ன பிரச்சனை, நீங்கள் ஏதோ பண்ணுறீங்க, பட் மக்களில் உண்மையாகவே நீங்கள் ஊழல் மீது நடவடிக்கை எடுக்கணும், செயல்பாட்டில் காமிங்க சார்.
செயல்பாடுல
டிவிஎஸ்ல ஏன் FIR ஆக மாட்டேங்குது? ஒவ்வொரு முறையும் போய் போராடுறோம். நீதிமன்றத்துக்கு போய் அவங்க Charge sheet file பண்ண சொன்னாங்க. ஒரு அரசு சொல்லி, நீதிமன்றம் சொல்லி, நீதிமன்றம் அரசுக்கு சொல்லி, கண்டெம்ட்டுக்கு போய் கண்டெம்ட்டுக்கு கண்டெம்ட் போயிருக்கோம். இப்போ Charge sheet file பண்ணுறதுக்கு 3 வாரம் 4 வாரம் அவகாசம் கொடுத்துச்சு. முன்னாள் உள்ளாட்சித்துறை அமைச்சர் வேலுமணி அவர்கள் மீது Charge sheet file பண்ண சொல்லி ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
இன்னும் அது அந்த
எந்த நடவடிக்கையும் எடுக்காமல். அப்போது இங்கே அதிமுக, திமுக, பிஜேபி எந்த வேறுபாடும் கிடையாது. ஊழல் செய்யும் போது நாம் எல்லோருமே ஓரணியில் இருக்கிறோம்.
ஒரு நீல இருக்கு.
ஓரணியில் திரளும் தமிழ்நாடே.
அது ஊழலுக்கு
எதுக்கு ஊழல் என்றால் ஓரணியில் திரளும் தமிழ்நாடு. எல்லாத்துலேயும் சொல்ல முடியும், நம்ம பார்த்த துறைகளில் சொல்ல முடியுது, இங்கெங்கே ஆதாரங்களோட இருக்கு. இப்போ நம்ம எடுக்கிறத இந்த டிரான்ஸ்ஃபார்மர் கொள்முதல் எடுத்துக்கோங்க, 397 crores ஆன்லைன்லேயே இருக்குங்க. இதுக்கு நீங்கள் RTIயில் போட்டு எடுக்க வேண்டிய தகவல் கொஞ்சம் தான், ஆன்லைன்லேயே இருக்குது. நடவடிக்கை எடுங்க. admk கவர்மெண்ட்டில் காசின்றவரை இவர் ஒரு அரசுக்கு பங்கம் விளைவிக்கக்கூடிய வகையில் செயல்பட்டிருக்கிறார், பொதுமக்களுக்கு இது வந்து பொருந்தாது இது அப்படின்றத அவர் வெளில அனுப்புகிறாங்க. நீங்கள் உடனடியாக திமுக அரசு வந்ததுக்கப்புறம் அவரை ஏன் உள்ளார கொண்டு வர்றீங்க? அவர் ஏன் senthil balaji அவர்கள் அமைச்சராக இருந்த காலகட்டத்தில் அவர் வீட்டில் அங்கே உட்காந்து ஏன் பிளான் பண்ணணும்? இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை. நிலக்கரி கொள்முதலில் இந்த நடவடிக்கையும் இது வரைக்கும் இல்லை. இதில் இன்னொன்று இருக்குது. அதிமுக ஆட்சி காலகட்டத்தில் 2 லட்சம் மெட்ரிக் டன் நிலக்கரி, இதென்ன சும்மா சோப்பு டப்பாவை நான் சட்டப்பைக்குள்ள வச்சுட்டு போகிறதுக்கு, இல்லை கள்ள மிட்டாயா வச்சுட்டு போகிறதுக்கு நிலக்கரி காணா போச்சுன்னாங்க. senthil balaji அவர்கள் அமைச்சராக வந்தோன்னே என்ன சொன்னார்? அணில் கடிச்சிருக்கும், எங்கேயாவது இந்த மாதிரி விளக்கங்கள் சொல்லுவாங்களா? தர்மக்கோளுக்கு டஃப் கொடுக்குற மாதிரி அணிலுக்கு டஃப் கொடுத்தாரு இவர். சரி, அந்த அறிக்கையை நாங்களும் அறிக்கையை கண்டுபிடிச்சோம் அப்படின்னார். இன்ன வரைக்கும் டேபிள் பண்ணியிருக்காங்களா கேளுங்க. 2 லட்சம் மெட்ரிக் டன்னுன்னாங்க, ஏன் வைக்கல? அப்போ மக்கள்கிட்ட மேடையில் பேசி விளம்பரம் தேடுவதற்கு மட்டும்தான் இப்போ இருக்கக்கூடிய திமுக அரசு வேலை செய்தால் நமக்கு சந்தேகம் வருமா வராது?
மட்டும்தான். கண்டிப்பா.
நம்ம கொடுத்த புகார் மீது ஒருத்தரை கன்விக்ட் பண்ணி நடவடிக்கை எடுத்து நீங்கள் சட்டப்படி நடவடிக்கை எடுங்க. நம்ம ஒன்றே ஒன்று தாங்க கேட்குறோம், சட்டப்படி நடவடிக்கை எடுங்கன்னு கேட்குறோம். இதில் என்ன பிரச்சனை?
இவ்வளோ போராட்டங்கள், மக்கள் விழிப்புணர்வு எல்லாம் இருக்குது, கைது நடக்குது. இப்போ இதில் வந்து த்ரெட்டு சேஃப்டின்றது எந்த மாதிரி இருக்குது? அறப்போர் இயக்கத்துக்கு எந்த மாதிரி த்ரெட்டுலாம் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க?
த்ரெட்டுன்னா ஒன்றே ஒன்று தாங்க, இது வரைக்கும் நம்மளை யாரும் அணுக மாட்டாங்க. ஏன்னா நம்ம அது மாதிரி அணுகிறதுக்கு எங்கேயும் அனுமதிக்கிறதும் இல்லை. இது சம்மந்தமாக எங்கேயும் ஏதோ ஒரு புகார் கொடுக்குறோன்னா அது சம்மந்தமாக சட்ட ரீதியான முயற்சிகளை மேற்கொள்ளுமே தவிர சம்மந்தப்பட்ட நிறுவனங்களையோ இது வரைக்கும் நம்ம எங்கேயும் அணுகுனதில்லை. அது சார்ந்து நம்மளையும் யாரையும் அணுக அனுமதிக்கிறதில்லை. நம்மளுக்கு எது போன்ற த்ரெட்டுகள் வரும்னா, ஒரு ஆர்டிஓ ஒர்க் ஷாப் கண்டக்ட் பண்ண போவோம், அங்கே மண்டபம் ஓனரே ஆர்டிஓ ஒர்க் ஷாப் நடத்த விடாமல் பண்ணுவாங்க. பொது இடத்துல சந்திக்கிறதுக்கு இப்போ அதானி குறித்து போராட்டம் பண்ணுறது வள்ளுவர் கோட்டத்தில் இடம் கேட்டோம், அனுமதி கொடுக்கப்படலை. இது போல் பல்வேறு காலகட்டங்களில் இந்த செய்தியை பொதுவெளிக்கு கொண்டு போகிறதுல தான் அதிமுக ஆட்சியும் பண்ணுச்சு, திமுக ஆட்சியும் பண்ணுச்சு. இதே ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழே நடந்த கரப்ஷனை இந்த விவரங்களை வெளிப்படுத்தும் போது அதிமுக அரசு அப்போ என்ன பண்ணாங்க, மண்டபம் போய் புக் பண்ணிவிட்டு அந்த போஸ்ட் போடுவோம், வாலண்டியருக்கு கால்ஃபர் பண்ணுவோம். அதுக்குள்ளே உடனே அங்கே போய் அந்த மண்டப ஓனரை மிரட்டி ரத்து பண்ணலாம் வச்சுருக்கிறாங்க. அதுக்கு பொய் வழக்கெல்லாம் வந்து இப்போ தான் நீங்கள் அந்த 1 ரூபா வாங்கினதை பார்த்துருப்பீங்க, பொய் வழக்கு புனையப்பட்டது. அதே அதிமுக ஆட்சி காலத்தில் சோழிங்கநல்லூர் ஏரியில் போலீஸ் ஸ்டேஷன் கட்டுறாங்க. இப்போ திமுக ஆட்சி வந்துச்சு இல்லை, அது இடம் வந்து ஏரி தானே. இப்போ அந்த போலீஸ் ஸ்டேஷன் என்ன பண்ணியிருக்கணும், நீங்களே அப்புறப்படுத்திட்டு அங்கே நீர்நிலை பாதுகாக்கிறதுக்கான வேலைகள் செஞ்சுருக்கணுமா இல்லையா? அதை திமுக அரசு வந்து 4 ஆண்டு காலம் போராடி இப்போ நீதிமன்றத்தில் நம்ம தீர்ப்பு வாங்கணும்னா அப்புறம் என்ன திமுக வேலை செஞ்சுருக்கு? நகரத்தில் இருக்கக்கூடிய, பெருநகரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஏரியை கூட சின்னோண்டு இடத்த கூட விட்டு கொடுக்க மாட்டீங்க, அது அதிமுகவும் திமுகன்னா அப்போ ஊழல்ல 2 பேரும் ஒன்றா தான் இருக்கீங்கன்றதான் நமக்கு தெரிய வருது. த்ரெட் அந்த வகையில் வந்திருக்கு. மற்றபடி பெருவாரியானது மக்கள் தாங்க, மக்கள் தன்னார்வலர்கள் உங்க பெரும் சப்போர்ட். அதனால தான் இன்னி வரைக்கும் நம்மளால பயணம்
இப்போ அரசு சார்ந்தும் கட்சி சார்ந்தும் பெரிய த்ரெட்டு இருக்கிறது.
நம்ம எங்கேயுமே அணுகிறது இல்லைங்க.
இல்லை, இப்போ கொண்டு வரீங்களே இந்த மாதிரி செயலற்று இருக்கு, இவங்க வந்து ஒன்று சொல்லிடுறாங்க, எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒன்று சொல்கிறாங்க, வந்த அப்புறம் இவங்களும் கை கோர்த்துட்டு அதே ஊழலை தான் பண்ணுறாங்கன்னு இந்த மாதிரி ஹார்ஷ் கிரிட்டிசிசமாக பப்ளிக் முன்னாடி வைக்கும் போது அந்த கட்சி சார்ந்தோ இல்லை அங்கேருந்து ஏதாவது வருதா த்ரெட்டுன்ற மாதிரி?
த்ரெட்டு பொறுத்த வரைக்கும் அதுதாங்க. நமக்கு செயல்பாடுகள் அங்கங்கே பொதுவெளியில் இது பார்த்தீங்கன்னா விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுல ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுக்குறாங்க. ஏன்னா மக்கள் விழிப்புணர்வு ஆகிடக்கூடாது, அதில் தான் ரெஸ்ட்ரிக்ஷன்.
விழிப்புணர்வு ஆயிடக்கூடாதுன்றதுல தெளிவாக இருக்காங்க, அதில் தெளிவாக இருக்காங்க அவங்க.
ஆமாம், மற்றபடி இவங்க எங்கேயுமே நம்ம அனுமதிக்கிறது இல்லை. இந்த வழக்குகள் பொய் வழக்குகளாக வரும், நம்ம செயல்பாடுகளை முடக்கிறது, அது ஒரு வகையில் நடந்திருக்கு. அது இவங்க பொய் உண்மை இருந்தால் தானே நிரூபிக்க முடியும். பொய்ன்னா என்னைக்குனாலும் போயிடும்ல. அப்போ திரும்ப அவங்க பொய் சொல்லி ஒரு வழக்கு போட்டு அவங்களும் தண்டனைக்கு உட்படுத்தப்படும் போது, இப்போ கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் பொய் வழக்கு போட்ட 17 நம்ம ஸ்குவாஷ் பண்ணியிருக்கோம். அதற்கு பிறகு அந்த பொய் வழக்கு போட்டவங்க மீது நம்ம மனித உரிமை ஆணையத்தை கொண்டு போய் அதையும் இப்போ வென்று எடுத்திருக்கோம்ல. இப்போ இங்கே ஆளக்கூடியவர்களுக்கு அந்த உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடியவங்களுக்கு தெரியுமா இல்லையா? உள்ளுக்குள்ள அரசாங்கத்தில் நிறைய நல்லவங்க இருக்கிறாங்க, அதுலலாம் எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த ஊழல்வாதிகள் அவங்கள பேச விடாமல் வச்சிருக்கிறாங்க, நடவடிக்கை எடுக்கிறதுக்கு தயங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அது பல காரணங்கள் எல்லாமே இவங்களுக்குள்ள இணைப்போ என்னமோ. நான் உண்மையிலேயே எக்காரணம் கொண்டும் தன்னார்வலர்களை பெரும் சப்போர்ட்னால தான் இவ்வளோ ஃபோர் ஃப்ரண்ட்டில் கொண்டு போக முடியும்.